Hi everyone. Hope you are doing great. எப்போது அமைதியாக இருக்க வேண்டும்? கோபத்தின் உச்சத்தில் அமைதியாக இருங்கள். எல்லா உண்மைகளும் உங்களுக்கு தெரியாத போது அமைதியாக இருங்கள். நடந்ததை நீங்கள் சரிபார்க்காதபோது அமைதியாக இருங்கள். உங்கள் வார்த்தைகள் பலவீனமான ஒருவரை புண்படுத்தினால் அமைதியாக இருங்கள். கேட்க வேண்டிய நேரம் வரும்போது அமைதியாக இருங்கள். புனிதமான விஷயங்களை இழிவாக காட்ட மனம் ஆசைப்படும்போது அமைதியாக இருங்கள். பிறர் நம்பிக்கைகளைப் பற்றி கேலி செய்ய நீங்கள் ஆசைப்படும்போது அமைதியாக இருங்கள். உங்கள் வார்த்தையைப் பற்றி பின்னர் வெட்கப்படுவீர்கள் என்றால் அமைதியாக இருங்கள். உங்கள் வார்த்தைகள் தவறான எண்ணத்தை வெளிப்படுத்தினால் அமைதியாக இருங்கள். பிரச்சினை உங்களுக்கு தேவையில்லாததாக இருந்தால் அமைதியாக இருங்கள். ஒரு வெளிப்படையான பொய்யைச் சொல்ல நீங்கள் ஆசைப்படும்போது அமைதியாக இருங்கள். உங்கள் வார்த்தைகள் வேறொருவரின் நற்பெயருக்கு சேதம் விளைவித்தால் அமைதியாக இருங்கள். உங்கள் வார்த்தைகள் நட்பை சேதப்படுத்தினால் அமைதியாக இருங்கள். நீங்கள் விமர்சனங்களை எதிர்கொள்ளும்போது அமைதியாக இருங்கள். கத்தாமல் சொல்ல முடியாவிட்டால் அமைதியாக இருங்கள். அமைதியாக இருங்கள். சொல்லிவிட்டு பின்னர் உங்கள் வார்த்தைகளை திரும்பப் பெற வேண்டியிருந்தால் அமைதியாக இருங்கள். நீங்கள் ஏற்கனவே ஒன்றுக்கு மேற்பட்ட முறை சொல்லியிருந்தால். நல்லதை சிந்திப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.